செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது இந்த வாரம் தற்பொழுது பெரும் விதத்தில் தீபாவளி பண்டிகை வரப்போகிறது. தீபாவளி பண்டிகை முன்னிட்டு அனைத்து விதமான வந்து பார்த்திங்கன்னா செல்லக்குட்டீஸும் வந்து பார்த்திங்கன்னா அதற்காக தயாராகிட்ருப்பீங்க. புது ட்ரெஸ் எடுக்கிறது, பட்டாசை வெடிக்கிறதுன்றத ஒரு தீபாவளினாலே நமக்கு ஒரு பெரும் ஒரு சந்தோஷந்தான். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு பண்டிகை. இந்த ஒரு பண்டிகை வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பாகவும் நல்ல ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் என்ஜாய்மெண்ட்டோடு வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் மேலும் இந்த தீபாவளி பண்டிகைக்கு எவ்வளோ நாள் விடுமுறை, எவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான விடுமுறை வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்திருக்கிறார்கள் என்பதனை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. அப்போ தான் நம்ம போடுற லீவ் அப்டேட்டில் நீங்கள் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா என்னதான் வந்து ஒரு பக்கம் தீபாவளி வந்தாலும் ஒரு பக்கம் மழை வந்துட்டுருக்கு. மழை வந்தாலே வந்து பார்த்திங்கன்னா தீபாவளியில் வந்து நிறைய பேர் வந்து பட்டாசெல்லாம் காய வச்சுட்டு வெடிப்பாங்க. அப்போ தான் வந்து நல்லா டப்பு டுப்புன்னு டம்மு டம்முன்னு வெடியும். இந்த மழையினால் எங்கே காய வைக்கிறது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருப்பீங்க செல்லக்குட்டீஸு. அதனால் சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா பட்டாசு ஒரு பக்கம் வெடிங்க, மழையும் ஒரு பக்கம் என்ஜாய் பண்ணுங்க. என்ன பண்ணுறது, மழை வர்றது நம்ம தவிர்க்க முடியாது. ஆனால் மழை அந்த அளவிற்கு அதிகமாக வராது, விட்டு விட்டு வரும். ஓகேங்களா? பட்டாசு வெடிக்கிற டைமில் வராது அப்படின்றத மட்டும் வச்சுங்க. மழை வந்தாலும் நம்ம பசங்க மழையிலேயே பட்டாசு பங்கமாக வெடிப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா திறமைசாலிகள்லாம் வந்து நம்ம செல்லக்குட்டீஸ் இருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நாட்கள் விடுமுறை விட்டுருக்காங்கன்னா ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா இன்றிலேருந்தே கூட வந்து விட்டுருக்காங்க. அதாவது மழை ப்ராப்ளம்னால வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் வந்துட்டு விட்டுருக்காங்க. ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலாக இருக்கட்டும் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நாளை சனிக்கிழமை, நாளை ஞாயிற்றுக்கிழமை மற்றும் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை என்று வந்து பார்த்திங்கன்னா 4 நாட்கள் வந்து விடுமுறை என்பது அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்திங்கன்னா விடக்கூடிய ஒரு விடுமுறை. ஆனால் இதனை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமையும் வந்து விடுமுறை விடுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? வேலைக்கு போகிறவங்களுக்கே வந்து 4 நாட்கள் என்பது விடுமுறை என்பது கிடைக்கும். அந்த ஒரு சூழலில் பள்ளி மாணவர்களுக்கு 4 நாட்கள் மட்டுமான்னு கேட்டிங்கன்னா 5வது நாளும் வந்து பார்த்திங்கன்னா உயர்த்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பண்டிகை என்பது மிகப்பெரிய பண்டிகை. அதற்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பிறந்த ஊருக்கு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொந்த ஊருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியூர் சுற்றுப்பயணம் செல்வாங்க. அவங்க சுற்றுப்பயணம் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் பெருமக்கள் வந்து பார்த்திங்கன்னா அரசு பள்ளி ஆசிரியர் பெருமக்களோ இல்லை மற்ற பள்ளி ஆசிரியர் பெருமக்களோ வந்து பார்த்திங்கன்னா சுற்றுப்பயணம் செல்வே அவங்க போயிட்டு திரும்புறதுக்கு வந்து ஒரு நாள் தேவை. அந்த ஒரு நாளாக தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கூடுதல் விடுமுறை வந்து புதன்கிழமை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு கோரிக்கையும் வந்து பார்த்திங்கன்னா வலுவாக எழுந்துச்சுன்னா அந்த புதன்கிழமை வந்து விடுமுறை வந்து விட்டுருவாங்க. ஆனால் தற்போதைய வரைக்கும் 4 நாட்கள் விடுமுறை என்பது கண்டிப்பாக வந்து இருக்குது. ஆனால் அந்த 5வது நாள் விடுமுறை என்பது கூடிய விரைவில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிவிடுவாங்க. கண்டிப்பாக பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து பண்ணியிருக்காங்க அது போன்று. ஸோ இப்பயும் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்டு தீபாவளி வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். முன்கூட்டியே வந்து சொல்கிறேன், அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி எல்லா செல்லக்குட்டீஸுக்கும். அண்ட் மேலும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த தீபாவளியை பாதுகாப்புடனும் நல்லா ஜாலியாகவும் வந்து பலகாரம், ஸ்வீட்டு, முறுக்கு எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Okay students, thank you for வாட்சிங் this video.